Kadhalvenila.
Owner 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 owner, கொஞ்சம் வெளியே வாங்க ஓனர். ஓனர் உங்களை தான் இருக்கீங்களா பேட்டிகளா ஓனர்? ஒரு முக்கியமான அவசரம் ஓனர், சீக்கிரமா வாங்க.
என்ன பேதி எடுப்பா? எதுக்கு உனக்கு இப்படி பேதி எடுக்குது? இப்பதான் வெளியே இருந்து வந்து வீட்டுக்குள்ள போனேன், அதுக்குள்ள உனக்கு எதுக்கு இப்படி பேதி எடுக்குது? ஆமா, எதுக்கு இப்படி உயிர் போற மாதிரி கத்திக்கிட்டு வர?
ஓனர் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா ஓனர்?
என்ன விஷயம்?
ஓனர் பக்கத்து வீட்டு ராஜேஸ்வரி இருக்காவல்ல?
ஆமா, அவியலுக்கு என்ன?
ஓனர் என்ன இப்படி கேட்டுப்டியே?
சொல்லி தோல மூதேவி.
ஓனர் அது வந்து ராஜேஸ்வரி அக்கா மகன் இருக்கார்ல?
ஆமா, அவனுக்கு என்ன?
ஓனர் அந்த பையனுக்கு பொண்ணு பார்க்க போனா ஓனர்.
ஷோ, பொண்ணு தானே பார்க்க போனவ, அதுக்கு எதுக்கு நீ இப்படி இடி விழுவா ஓடி வந்தா?
ஓனர் பொண்ணு வேண்டான்ட்டான் ஓனர்.
என்னது பொண்ணு வேண்டான்ட்டாலாமா? அவனுக்கு என்ன குறைச்சலே, தங்கமான பையன் தானே. அந்த ராம தானே சொல்லியா நம்ம வீட்டு காய்கறிலாம் தருவானே அவனே.
ஆமா ஓனர், அவனே தான்.
ஆமா, எதுக்கு அந்த பொண்ணு அந்த பையனை வேண்டாம்னு சொல்லிச்சா?
அது வந்து ஓனர் அந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லலையா?
ஆ, அப்படிதான் நீ முதல்ல சொல்லி தொலைச்சா.
ஓனர் அந்த பொண்ணோட தாத்தா வேண்டான்னு சொல்லிட்டாரா ஓனர்.
என்னது தாத்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறாரு, அவர் எதுக்கு வேண்டாம்னு சொன்னாரு?
ஓனர் ஏதோ பழைய கதை இருக்க ஓனர், பிளாஷ்பேக் போதான்.
பிளாஷ்பேக்கா? எங்க பயணம் போகுது?
ஓனர் ஏதோ பழைய பகை இருக்குதான் ஓனர், குடும்ப சண்டையா.
சரி, இப்ப என்னதான் நடக்குதுங்க? இது வரைக்கும் அந்த அம்மா இனி ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்லை. இத்தனைக்கு அவ தோட்டத்துல விளையிற காய்கறியை பாதி நான் தான் வாங்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு தோணையில. அவியலே பொண்ணை பார்க்க போயிட்டாவ.
ஓனர் உங்களை கூப்பிடாதனால தான் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்ல வரீங்களோ?
நான் எதுக்கு அப்படி சொல்ல போறேன்? அந்த பையன் நல்ல பையன், அவனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்குன்னு தான் ஆசை. ஒரு சமயம் விவசாயம் பண்ணி அங்கக்காக பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாவில இருக்கும். ஏன் தம்பி ஆபீஸ்ல வேலை பார்க்க அவனுக்கே ஒரு பொண்ணு அமையவில்லை, வேற விவசாயம் பண்ணியவனுக்கு எப்படி பொண்ணு கிடைக்கும்? வேற பழைய பாக பிளாஸ் பேக்குங்க.
ஆமா ஓனர், என்ன ஏதுன்னு விசாரிப்போம் வரீங்களா?
எனக்கு இப்ப நிறைய வேலை கிடக்கு, நான் வேணா சாயங்காலம் வாரேன். அதுக்கு முன்னாடி அவசரம்னா நீயே போய் விசாரிச்சுட்டு வந்து என்ன ஏதுன்னு சொல்லு.
ஆ சரிங்க ஓனர்.
ருக்மணி, என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்க உனக்கு இந்த குடும்பம் தான் கிடைச்சதா? என்ன மாமா, என்னாச்சு? என்ன பிரச்சனை மாமா? திடீர்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வெளியே அனுப்பிட்டீங்க. எதிரி குடும்பம்னு சொன்னீங்களே, என்ன பிரச்சனை? ரோட்ல போறவனுக்கு கூட என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், ஆனா அந்த குடும்பத்துல கொடுக்கவே மாட்டேன்.
ஏன்பா என்ன ஆச்சு?
அப்படி என்ன நடந்துச்சு மாமா? அது ஒரு துரோகி குடும்பம். என் மூத்த பொண்ணு கண்மணியை ஏமாத்தி இப்ப உயிரோடையே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீரபாண்டி தான். இப்ப அவனோட பையனுக்கு என் பேத்தியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா? முடியாது, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ஐயையோ, அக்காவை ஏமாத்துறது இந்த குடும்பமா?
ஆமா ருக்மணி, இந்த குடும்பம் தான். அப்போ சரி மாமா, இந்த சம்மந்தம் நம்மளுக்கு வேண்டாம். சீதாக்கு நம்ம வேற இடம் பார்ப்போம்.
சீதா, உனக்கு இந்த சம்மந்தம் வேண்டாம். தாத்தா உனக்கு இதோட நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ உள்ள போமா. என்னாச்சு மாமா? அந்த பெரியவர் ஏன் உங்களை பார்த்து அப்படி சொல்றாரு? அவர் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன் உங்களை பார்த்து துரோகி குடும்பம்னு சொன்னாங்க? அந்த ஆளு பேசின பேச்சுக்கு அவருக்கு நாலு அறை விட்டுருக்கணும். அவர் சொன்னதை கேட்டுட்டு நீங்க ஏன் அமைதியா வந்தீங்க? அவர் சொன்னது உண்மைதான். நான் ஒரு துரோகி தான்.
என்னங்க என்ன சொல்றீங்க?
ஆமா ராஜேஸ்வரி, உங்களுக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயத்த நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். ராஜேஸ்வரி, நான் உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை காதலிச்சேன். அவ பேர் தான் கண்மணி. அந்த பொண்ணோட குடும்பத்துல எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா என்னோட அம்மா அப்பா அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. நான் என்னோட வீட்டுக்கு தெரியாம அவளை கல்யாணம் பண்றதுக்கு முடிவு பண்ணேன். ஒரு கோயில கல்யாணத்தை வச்சுக்கலான்னு நானும் கண்மணியும் பேசி முடிவு பண்ணோம். ஆனா கல்யாணத்தன்னைக்கு என்னால கோயிலுக்கு போக முடியல. ஏன் கோயிலுக்கு போல மாமா? நான் கோயிலுக்கு கிளம்புறப்ப எங்க அம்மா அப்பா என்ன போக விடாம தடுத்துட்டாங்க. என்னால அங்க போக முடியல. நான் போகாததுனால என்னோட கண்மணி தற்கொலை பண்ணிக்கிட்டா. சரி விடுங்க மாமா, பெரிய மனுஷன் நீங்க, இப்படி கண் கலங்கலாமா? அதனாலதான் அந்த பெரியவர் நம்மள எல்லாரையும் வெளியே போக சொன்னாவளோ.
ஏங்க, மகனுக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல பெருசோட லவ் ஸ்டோரி வெளியே வருது. இதெல்லாம் ஒரு குடும்பமா?
நீ சும்மா இரு பார்வதி.
ஏங்க, எல்லாரையும் கூட்டிட்டு கார்ல இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கோமே, டீசல் காசு யார் தருவா?
மனோகரு, என் பிள்ளை வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியா நின்றுட்டு இருக்கு. இதில் உனக்கு டீசல் காசு முக்கியமா?
ஆமா, ரொம்ப முக்கியம்தான். காசு என்ன சும்மாவா வருது? என் புருஷன் கஷ்டப்பட்டு உழைச்ச காசுல நான் கேட்க தான் செய்வேன்.
டீசலுக்கு காசு தானே வேணும், போகும்போது வாங்கிட்டு போ. வண்டிக்கு வாடகை வேணாலும் வாங்கிட்டு போ.
பார்த்தீங்களாங்க உங்க அக்கா எப்படி பேசுறாங்கன்ட்டு? நான் அப்பவே சொன்னேன்ல, அவங்க உங்களை டிரைவர் வேலைக்கு தான் கூப்பிட்டுருக்காவன்ட்டு. இதுக்கு மேலே ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க போகலாம்.
பாரு, நில்லு பாரு.
நீயும் போ மனோகரு, அதான் உன் பொண்டாட்டி போயிட்டாளா. வர வர உன் பொண்டாட்டிக்கு மூளையே வேலை செய்ய மாட்டேங்குது. எந்த இடத்துல என்ன பேசணும்னு ஒன்றுமே தெரியல.
அவ அப்படிதான்க்கா, அப்பப்ப அறிவே இல்லாம பேசிடுறா. நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
காலையில் என் பிள்ளை எவ்வளோ ஆசாசியாக கிளம்பி வந்தான், இப்படி நடந்துருச்சே கடவுளே. நீ ஒன்றும் கவலைப்படாதயா ராமு, நம்ம வேற இடத்துல பொண்ணு பார்ப்போம். நீ உள்ளே போயா.
சரிம்மா, கவலைப்படாதீங்கம்மா. நம்ம தம்பிக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்கலாம். எனக்கு கம்பெனில இருந்து ஃபோன் வந்துச்சு, என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
சரி சந்திரு, நீ போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
ஏங்க நடந்தது நினச்சி கவலைப்படாதீங்க, போங்கங்க போங்க, கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஷில்பா எப்போ வந்த?
நான் அப்பவே வந்துட்டேன்க்கா.
சொல்லு ஷில்பா, எதுக்கு வந்த?
நான் குழம்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்க்கா.
நாங்களே இப்போதான் வந்தோம், குழம்பு எதுவும் வைக்கல ஷில்பா.
சரி ராஜேஸ்வரி அக்கா.
ஓனர் எப்படி இருக்காவே?
அவியலுக்கு என்ன, பத்து வீடு பத்து மாடோட சொகுசா இருக்காவ. ஏம்மா, நடந்ததை நினைச்சு நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. நம்ம வீட்டுக்கு வாழ வர அந்த பொண்ணுக்கு கொடுத்து வைக்கிறேம்மா.
இதை விட நல்ல பொண்ணு கிடைக்குமா? நீங்க வருத்தப்படாதீங்க. அது ஒன்றும் இல்லை ராணி, ராமுக்கு அந்த பிள்ளை ஃபோட்டோ பார்த்தது ரொம்ப பிடிச்சிருந்து. இன்னைக்கு காலையில் என் பிள்ளை ஆசாசியாக கிளம்பி வந்தான். கடைசியில் இப்படி நடந்துருச்சே. என் பிள்ளை எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான், முகமே வாடி போச்சு அவனுக்கு. கவலைப்படாதீங்கம்மா, தம்பி ரெண்டு நாளாக சரியாயிருவான். இதில் இந்த பார்வதி வேற, வீட்டில் என்ன நடந்திருக்கு, எல்லாரும் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காவன்னு புரிஞ்சுக்காம அவ இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே போறா. அவைய இன்னைக்கு நேத்தா இப்படி பேசுறாவ, எப்பவுமே இப்படி தானே, புரிஞ்சிக்காம பேசுவாவ. நீங்க அதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதீங்கம்மா. சரிம்மா. உங்க அப்பா வேற பழசெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டு இருக்காவ. ஒரு பக்கம் ராமும் வருத்தமா இருக்கான். எப்படி சந்தோஷமா இருந்த வீடு ஒரே நாள் இப்படி ஆயிருச்சே. அதை விடுங்கம்மா, எல்லாமே ஒரே நாள்ல சரியாயிரும். சரிம்மா, நான் பிள்ளையை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். சரிம்மா, பார்த்து போ.
சீதாவை ஃபோட்டோவில் பார்த்ததுமே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் அவளை என்னோட மனைவியாவே நினச்சிட்டேன். திடீர்னு அந்த பெரியவர் என் கல்யாணத்தையே நிறுத்திட்டாரு. இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இனி சீதாவை நான் எப்போ பார்ப்பேன், எப்படி பார்ப்பேன்? அவள் ரொம்ப பயப்படுறா. இடத்துலே வந்து என் காலை மிதிச்சிட்டா. என்கிட்ட பேசுறதுக்கும் அவள் ரொம்ப பயப்படுறா. நான் அவளை நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியே அவளும் என்ன நினச்சிட்டு இருப்பாளா? எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளுக்கும் என்ன பிடிக்குமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் டிஸ்பென்சருக்கு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். ஒரு வாட்டர் டிஸ்பென்சரோட ரேட்டு இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். இந்த ஆஃபர் இந்த வீக் மட்டும்தான் இருக்கும். இந்த சண்டேலேருந்து நெக்ஸ்ட் சண்டே வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா டூ ஃபிஃப்டிக்கு தான் தராங்க. ஆனால் நாங்கள் டூ டுவெண்ட்டிக்கே தரோம். ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா டூ ஃபிஃப்டியோட டெலிவரி சார்ஜும் இருக்கும். ஆனால் இந்த குவாலிட்டி இருக்குமான்னு தெரியாது. ஆனால் நாங்கள் டூ டுவெண்ட்டிக்கே ஃப்ரீ டெலிவரி தரோம். ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான். உங்களுக்கு இந்த வாட்டர் டிஸ்பென்சர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படியே நம்முடைய சேனல் தமிழ் கார்ட்டூன் பரிதாபங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காதல் வெண்ணிலா தொடர்கதையை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.